என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற, நீ வணங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கன்னி பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். அவர்கள் பேச வருவதனுடைய முக்கியத்துவம் என்னவென்பதை முதலில் என்னுடைய குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாகவே உனக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் உன்னுடைய kulatheivam, உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி பெண் தெய்வம், அதோடு உன்னுடைய முன்னோர்கள். இவர்களிடத்திலிருந்து நீ முழுமையான ஆசிகளை பெற்று விட்டாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். இன்று அமாவாசை நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசிகளை நீ பெற்றிருக்கின்றாய். இன்று தெய்வத்தினுடைய அன்பையும் நீ பெற்றிருக்கின்றாய். என் குழந்தையே, அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கன்னி பெண் தெய்வம் இந்த நேரத்தில் உன்னோடு பேச வந்ததற்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, நிச்சயமாக அவர்கள் உனக்கு நல்லதைத்தான் சொல்ல வந்திருக்கின்றார்கள். அவர்களும் பல நாட்களாக உன்னிடத்தில் தொடர்பில் இல்லை. உன்னோடு சில வார்த்தைகளை பேசிவிட்டால் அவர்கள் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்றும், அவர்கள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் உன்னோடு பேச வந்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்கள் உன்னோடு பேசுவதை நீ முழுமையாக கேள். ஒருவேளை உன்னுடைய மனதிற்கு மிக பெரிய ஆறுதலாக கூட இவர்களின் வார்த்தை அமைந்து விடலாம். இன்று நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்கு மிக பெரிய தீர்வினை கூட இவர்கள் வாக்கு உனக்கு கொடுத்து விடலாம். என் பிள்ளையே, ஏதோ ஒரு குழப்பத்திற்கான தீர்வு கூட இவர்களின் வார்த்தைகளில் உனக்கு கிடைக்கலாம். அதனால் உன்னுடைய இல்லத்தில் வசிக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்ன பேசுகிறார்கள் என்பதனை நீ தெளிவாக கேள். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேசுகின்றேன். நான் நீண்ட நாட்களாகவே உன்னோடு எதையும் பேச வரவில்லை. இன்று எனக்கு உன்னோடு பேசிவிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீயோ உன்னுடைய குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உன்னுடைய முன்னோர்களையும் நினைத்து அவர்கள் உனக்கு எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். அவர்களும் உனக்கு எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த கன்னிப்பெண் தெய்வம் என்னை நீ சற்று மறந்தது உண்மைதானே? என் குழந்தையே, நீ மறந்துவிட்டாய் என்பதற்காக நான் கோபமாகவெல்லாம் வரவில்லை.
எனக்கு இன்று உன்னோடு சில மணித்துளிகள் மனம் விட்டு பேச வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அது மட்டுமல்லாமல் நீ மனம் கவலையோடு சோர்ந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் நான் உன் அருகில் இருந்ததை நீ உணரவில்லை. அதனால் அதையும் உனக்கு இன்று தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் தெளிவாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உனக்கு இந்த கன்னி பெண் தெய்வம் உதவி செய்வார்கள் என்பதனை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய முழு கவனம் முழுவதும் உன்னுடைய குலதெய்வத்தின் மீதும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீதும் இருக்கின்றது. அது மிகவும் அவசியமான விஷயம். அவர்களுக்கு பிறகுதான் நான் உன் வாழ்க்கையில் வர முடியும் என்பது உண்மைதான். ஆனாலும் ஒரு சிறு துளி அளவாவது நீ என்னையும் நினைத்திருக்கலாம் என்றுதான் நான் யோசித்தேன். சரி, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்று நான் உன்னோடு பேச வந்ததற்கான முக்கியமான காரணம், உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை, இதில் எந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற முடியும் என்று தெரியாமல் நீயோ அங்கே மனம் வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களிலும் இருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இன்று ஒரு பிரச்சனை முடிகிறது என்று நினைத்து உறங்கினால் விடியலில் உனக்கு அடுத்த பிரச்சனை வந்து விடுகின்றது. உன்னோடு இருப்பவர்களாலேயே அதிகபட்சமான மன கஷ்டத்தை நீ அனுபவிக்கின்றாய். யார் உனக்கு காலம் முழுவதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களாலேயே உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வரும் பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வரவும் முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு அதிகமாக வந்துவிட்டது. தெய்வம் ஒன்றே கதி என்று நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வம் யாருமே உன்னை கைவிடவில்லை. நீ உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையைத்தான் அவ்வப்பொழுது குறைத்து கொள்கின்றாய். இன்று நடக்கவில்லை, நாளை நடக்கவில்லை என்றவுடன் உன்னுடைய மனது அப்படியே சோர்ந்து போய்விடுகின்றது. நம்பிக்கையை கைவிடாமல் என்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புபவர்களுக்கு மட்டும்தான், யார் தன்னுடைய நிலையில் எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் வேண்டியது எல்லாம் கிடைக்கும். அதுவும் தாமதமாகத்தான் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
என் குழந்தை, நீ இன்று உன்னுடைய இல்லத்தின் சூழ்நிலையை நினைத்து வேதனைப்படுகின்றாய். கஷ்டங்கள் வாட்டி வதைப்பதாக மன வருத்தம் அடைகின்றாய். எல்லாமே மாறும். பணம் இருக்கின்றவர்களுக்கு வேறு விதமான கஷ்டம், பணம் இல்லாதவர்களுக்கு பணம் இல்லையே என்று கஷ்டம், இரண்டுமே இருப்பவர்களுக்கு உடல்நிலை சரியில்லையே என்ற கஷ்டம். இப்படி எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கஷ்டத்தை உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனால் என்னுடைய குழந்தை, நீ மனம் வேதனைப்படாதே. உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை நினைத்து வருத்தப்படாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு துணையாக உன்னுடைய kulatheivam, உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள் என்று எல்லோருமே உனக்கு நாலா பக்கத்திலும் சுற்றி நின்று உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை நீ மறந்து விடாதே. கஷ்டம் வந்தவுடன் முதலில் மனது வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காரணம் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு வேதனையை கொடுத்ததோ, என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை ஆட்டி பார்த்ததோ, அவை எல்லாம் இனிமேல் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களும் இனி நடக்கப் போகின்றது. கஷ்டத்தை அதிக நாட்கள் என் பிள்ளை நீ அனுபவித்து விட்டாய். சோதனைகளை பல காலங்கள் நீ தாண்டி விட்டாய். இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்ற எண்ணம் தோன்றுகிறது அல்லவா? என் தங்கமே, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன். உன்னுடைய கன்னி பெண் தெய்வம் நான் உன்னை காணாமல் இல்லை. என்றுமே உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை மறக்காதே. ஒருவரல்ல, நான்கு பேரினுடைய ஆசிகளை எப்பொழுதும் நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். மனம் நிறைவோடு வாழ வேண்டிய நாட்களை தொலைத்து விடாதே. சந்தோஷமாக இரு. நான் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வத்தினுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டாயல்லவா? அவர்கள் மனதில் இருந்ததை கேட்ட பிறகாவது நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையின் மீது நம்பிக்கை கொண்டு இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லோரினுடைய ஆசீர்வாதத்தோடும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியும் இந்த வாழ்க்கையை நினைத்து பயம் கொள்ளாதே. எல்லோருக்கும் உள்ளதுதான் உனக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். யாருமே முழுமையான சந்தோஷத்தை அனுபவித்தது கிடையாது. யாருமே முழுமையான கஷ்டத்தை அனுபவித்தது கிடையாது. எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கத்தான் செய்கின்றது. ஏதோ ஒரு சந்தோஷமும் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த சந்தோஷத்தை மனதில் ஏற்றுக்கொண்டு இந்த கவலையை மறக்க முயற்சி செய்தால் நிச்சயமாக நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் அடைய முடியும்.
எப்பொழுதும் தைரியத்தோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற தைரியத்தை இழந்து விடாதே. துணிந்து செயல்படும் பொழுது எல்லாமே உனக்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்றென்றைக்கும் உனக்கு உறுதுணையாக இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு என்றுமே உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.